Superstar யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு தலைவரோட ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அது தலைவருக்காக படத்துக்காக எழுதிய பாடல் கிடையாது. அது ரியலாகவே சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட சொல்லும். அப்படி தான் இப்போ ஒரு சம்பவம் ஒரு பள்ளிக்கூட புத்தகத்திலேயே அரங்கேறி இருக்குது. அதாவது இதற்கு முன்னதாகவே நிறைய இடங்களில் சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் சரி அல்லது கேரளாவிலையும் சரி நிறைய பள்ளிக்கூட புத்தகங்களில் தலைவர் இடம்பெற்றிருக்காரு. தலைவரோட வாழ்க்கை வரலாறை ஒரு பாடமாகவே வச்சுருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இப்போ ஒரு ஸ்கூல் புக்கில் மேட்ச் the following அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டார் புகைப்படத்தை போட்டிருக்காங்க. அதாவது தலைவர் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத குறிக்கும் விதமாக அந்த குறியீடு வச்சுருக்காங்க. அதை குழந்தைகளை கரெக்டாக கண்டுபிடிச்சி தலைவர்னா ஸ்டார் தான், சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டுருக்காங்க. அதனால தான் சொன்னேன் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு.